சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இல்லை என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? சமையல் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்களா? இன்றைக்கி தாங்க புதன்கிழமை சந்தைக்கு வேறு போகணும். காய் போன வாரம் வாங்கின காயெல்லாம் தீர்ந்து போச்சு. இன்றைக்கி காய் ஒன்றுமே இல்லை. என்னடா பண்ணலான்ட்டு இருந்தேன். அதை இருக்கவே இருக்குது முருங்கைக்காய். பையனை முருங்கைக்காய் பொறிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா ஓடி போய் பிச்சு போட உன்னைய முருங்காய் பொறிச்சு நீ சாம்பார் வச்சிட்டு இருப்ப, நீ சாம்பார் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னா. முருங்கைக்காய் கேட்டால் தானே முருங்கை சந்தைக்கு வருவான். சரி முருங்கைக்கீரை பொறிச்சு கொடு சாமி அப்படின்னா அது வேணால் பொறிச்சு தரேன் அப்படின்னு பொறிச்சு கொடுத்தான். முருங்கைக்கீரையிலைங்க அவனுக்கு பொரியல் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரையில் கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டு மு தேங்காய் கொஞ்சம் சுரைக்கு போட்டு ரொம்ப பிடிக்கும். சரி அதே காலையிலேயும் வேலை இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. சரி அப்படியே உட்காந்து ஜாலியாக கீரையை உருவிட்டு கிடக்கலாம். இங்கே பாருங்க, நாங்கள் வந்து உட்காந்தா இவனும் பாருங்க, நான் கால் வலிக்குன்னு கால் நீட்டினா என் மேலே காலை போட்டுட்டு இவன் ஜாலியாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துருக்கிறான் பாருங்க. ஆ கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையெல்லாம் உருவி கொடுத்தா என்ன இவனுக்குன்னு குறைஞ்சா போயிருமே. ஆ பாருங்க, எனக்குன்னு புள்ளையாக இருக்குது உருவி கொடுக்குறக்கு. அப்படியே உட்காந்து கோழியெல்லாம் என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு அப்படியே நான் அதுகளையும் பார்த்துட்டு கீரையும் உருவிட்டு கிடப்பேன். முருங்கைக்கீரை பொறிக்கிற குடு இந்த பொடுசுகளாக வந்ததுன்னா இந்த இதுங்க கோழிங்க ம் வள்ளியும் முருகனும் வந்தாங்கன்னா எல்லாம் விட மாட்டாங்க, எல்லாம் பறி பறின்னு பறிச்சு விட்டுருவாங்க. இல்லைன்னா கொத்து கொத்து கொத்தின்னு போட்டு போயிடுவாங்க. அதான் பார்த்துட்டே இருக்கிறேங்க. அங்கே வெளியே போயிட்டாங்களாட்டிருக்குது. அப்படான்னு உட்காந்து பொறுக்கிட்டு இருக்கிறேன். அவனும் அப்படித்தாங்க, கோழியெல்லாம் என்ன பண்ணுது ஏது பண்ணுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இன்னைக்கு சாயந்தரம் தாங்க நிறைய வேலை இருக்குது. சந்தைக்கு வேறு போகணும். மழை வேறு பேஞ்சிருக்குது. நீ தக்காளியெல்லாம் என்ன விலைக்கு விற்கிதோ, தக்காளி நல்லாவே இருக்குது. மழை பெஞ்சாவே தக்காளி வேறு நல்லாவே இருக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ வெங்காயம் வேறு வாங்கணும். நீ எவ்வளோ எவ்வளோ விலை சொல்கிறாங்களோ தெரியல. இன்றைக்கி ஏதாவது நல்ல காயெல்லாம் வந்தால் பரவாயில்ல. என்னங்க நான் வாங்குற காயே, வெண்டைக்காய் வாங்குவேன், அப்புறம் கத்திரிக்காய் வாங்குவேன், அவரைக்காய் இருந்தால் அவரைக்காய் வாங்குவேன், அவ்வளோதாங்க. நீங்களும் என்ன காய் வாங்குறீங்கன்னு சொல்லுங்க, என்ன சமையல் செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஏன் அப்படியே உட்காந்துட்டு ஹாயாக உட்காந்துட்டு பொறிச்சிட்டு இருக்கிறேங்க. என்ன பண்ணுறதுங்க, நேரம்தான் ஆகுது. அப்படியே மெதுவாக உட்காந்து செய்கிறதாங்க. இன்னும் காலையில ஒரு சமையல் வேலையெல்லாம் இன்னும் செய்யலை. நீங்களும் சமையல் வேலை முடிச்சிருப்பீங்க. சரிங்க, நேரமாயிரு, உங்களுக்கும் நேரமாச்சு ஆஃபீஸ் போகிறதுக்கு. சரி நீங்கள் கிளம்புங்க, நான் போய் அப்படியே உருவிட்டு நானும் சமையல் வேலையை ஆரம்பிக்கிறேங்க.